Hello friends, A R S Nellai ஃபேமிலிக்கு வாங்க பேசலாம். நம்ம சேனலில் வந்து ஒன் மந்த் பிஃபோர் நம்ம வந்து ஷார்ட்ஸ் போட்டுட்ருந்தோம். இப்போயும் ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் வந்து ஃபேமிலி இஷ்யூஸ், பர்சனல் இஷ்யூஸ் இருந்துச்சு. அதனால வந்து இவ்வளோ ஒன் மந்த் கேப் ஆயிடுச்சு. இனிமேல் இந்த டிசம்பர் மந்த், கிறிஸ்மஸ் மந்த் நம்ம வந்து இனிமேல் தொடர்ந்து கண்டினியூவாக நம்ம வந்து லைவ் வந்து போடலாம். ஓகேவா? இன்றைக்குமே கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு, அதனால தான் இந்த டைமுக்கு போடுறோம். இனிமேல் நாளையிலேருந்து நான் வந்து ஷார்ட்ஸில் எந்த டைமுன்றதை மென்ஷன் பண்ணிடுறேன். நாளையிலேருந்து நீங்கள் நம்ம சேனல் லைவில் ஜாயின் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்பயும் கூட நம்ம வந்து தேவா பிரசன்னம் தாருமே அப்படின்ற பாட்டை பாடி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தலாம்.
இதுலையே நம்புறீங்க? தேவா பிரசன்னம் தாருமே, தேடி உம் பாதம் தொழுகிறோம். தேவா பிரசன்னம் தாருமே, தேடி உம் பாதம் தொழுகிறோம். இயேசுவே உம் திவ்ய நாமத்திலே இன்பமுடன் கூடி வந்தோமே. இயேசுவே உம் திவ்ய நாமத்திலே இன்பமுடன் கூடி வந்தோம். உமது சிங்காசனம், பூமி உமது பாதஸ்தலம். வானம் உமது சிங்காசனம், பூமி உமது பாதஸ்தலம். பணிந்து குனிந்து தொழுகிறோம், கனிந்தமை கண் பாருமே. பணிந்து குனிந்து தொழுகிறோம், கனிந்தமை கண் பாருமே. தேவா பிரசன்னம் தாருமே, தேடி உம் பாதம் தொழுகிறோம். சாரோனின் ரோஜா லிலி புஷ்பம், சாந்த சொரூபி என் இயேசுவே. சாரோனின் ரோஜா லிலி புஷ்பம், சாந்த சொரூபி என் இயேசுவே. ஆயிரம் பேரிலும் சிறந்தோராம் ஆண்டவரை தொழுகிறோம். ஆயிரம் பேரிலும் சிறந்தோராம் ஆண்டவரை தொழுகிறோம். தேவா பிரசன்னம் தாருமே, தேடி உம் பாதம் தொழுகிறோம். கர்த்தர் செய்த உபகாரங்கள் கணக்குறித்து எண்ணலாகுமோ? கர்த்தர் செய்த உபகாரங்கள் கணக்குரைத்து எண்ணலாகுமோ? ரட்சிப்பின் பாத்திரம் கையிலேந்தி இரட்சகரை தொழுகிறோம். ரட்சிப்பின் பாத்திரம் கையிலேந்தி இரட்சகரை தொழுகிறோம். தேவா பிரசன்னம் தாருமே, தேடி உம் பாதம் தொழுகிறோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாடல் பாடி நம்ம வந்து பாடல் பாடணும். பிடிச்சிருந்தவங்க வாங்க பேசுவோம். ஓகேவா? நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒரு நாள் தான் வந்து இந்த டைமில் நம்ம வந்து லைவ் போட்டுக்கிட்டு இருக்கோம். இனிமேல் வந்து டைம் நம்ம சேஞ்ச் பண்ணிடலாம்.
வச்சுட்டு போன்னு சொல்லு.
ஓகேவா? எயிட் டு நைன் வந்து நம்ம night eight to nine live போட்டுக்கலாம். ஓகேவா? எட்டு டு ஒன்பது லைவ் போட்டுக்கலாம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆதரவு தாங்க, பேசுவோம். ஓகேவா? எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க? சேட் பண்ணுங்கள், பேசலாம். சும்மா ஃப்ரீ டைமில் இருக்கும்போது சேட் பண்ணுங்கள், பேசலாம். ஓகேவா? நைட்டு ஒரு சில பேர் ரெஸ்ட்டு தூங்க போயிருப்பீங்க, கரெக்டு தான். சரி ஓகே, வரவங்க வாங்க பேசலாம். ஓகே,
யாருக்கு?
சேட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம். எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க கமெண்ட் பண்ணுங்கள், பேசுவோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பேசலாம். உங்களுக்கு பிடிச்ச சாங்ஸ் என்னன்னு சொல்லுங்கள், நாங்கள் பாடுறோம். ஓகேவா? சொல்லுங்கள், பாடலாம். நீங்களும் எங்ககிட்ட விடுகதை, க்யூஸ், கடி ஜோக்ஸ் எதனா ஷேர் பண்ணுங்கள், நான் ஆன்சர் பண்ணுறேன். ஓகே.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம், சேட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம்.
ஆனால் இந்த ஆசனம் அவளுக்கு வேணாம்ப்பா. அது மட்டும் அப்போ போடுவோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது வந்து நம்ம இந்த ஜெப வேளை உம்மை தேடி வந்தேன் அந்த சாங் பாடலாம். ஓகேவா? ஓகே. எந்த ஜெப வேளை உம்மை தேடி வந்தேன், தேவா பதில் தாருமே. எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே, உம்மை நான் நாடி வந்தேன். எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே, உம்மை நான் நாடி வந்தேன். சோராது ஜெபித்திட ஜெப விவரம் தாருமே.
கர்த்தா சாரி சாரி தடையாவும் அகற்றிடுமே. தயை வேண்டி உம் பாதம் வந்தேன். சோராது ஜெபித்திட ஜெபாவி வரம் தாருமே. தடையாவும் அகற்றிடுமே. தயை வேண்டி உம் பாதம் வந்தேன். உம்மோடு என்னாலும் உறவாட அருள் செய்யுமே. கர்த்தாவே உம் வார்த்தையை கேட்டிட காத்து நிற்பேனே. எந்தன் ஜெப வேளை உம்மை தேடி வந்தேன். தேவா பதில் தாருமே. எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே, உம்மை நான் நாடி வந்தேன். எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே, உம்மை நான் நாடி வந்தேன். ஆமென். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாங் பிடிச்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள், சேட் பண்ணுங்கள், பேசலாம். எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். வேறு என்ன சாங் பாடலாம்? உமக்குப்பானவர் யார், உமக்குப்பானவர் யார், வானத்திலும் இந்த பூமியிலும் உமக்குப்பானவர் யார்.